ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. உண்மைதான், கடவுளுடைய அருள்வாக்கு இன்றைய நாளில் வாழ்வின் செல்வாக்காக ஆண்டவரோடு அழகான ஒரு உரையாடல், உறவாடல், ஒரு அழகான அவருடைய இறை வார்த்தையை கேட்பது, தியானிப்பது, அசை போடுவது. இந்த நாளுக்கு நமக்கு என்ன சிந்தனை? இன்பங்களைக் கண்டு இருமாந்து போகாமல், துன்பங்களைக் கண்டு துவண்டு போகாமல் சமநிலையில் இருக்க என்ற நாளுடைய செய்தி ஒரு அழைப்பு. இன்பங்களைக் கண்டு இருமாந்து போகாமல், துன்பங்களைக் கண்டு துவண்டு போகாமல், the balance approach in our personality. இன்றைக்கு ஒரு அழகான இயேசுனுடைய the human dimension, the human nature, ஆண்டவர் எப்படி தான் இருந்தார், வாழ்ந்தார் என்பதை ரொம்ப அழகாக அவருடைய ஆளுமையை பற்றி ரொம்ப அழகாக இன்றைய நாளுடைய நற்செய்தியாளர் சொல்கிறார். What is the personality of Jesus? What is the personality of the human dimension of Jesus? What is the human nature? ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது. என்னன்னா, இன்பங்களைக் கண்டு இருமாந்து போகாமல் இல்லையா, அதாவது பேய் பிடித்து பேச்சிழந்த ஒருவரை ஆண்டவர் குணப்படுத்துகிறார். என்ன நடந்தது? ரெண்டு குழுக்கள் எப்படி இதை பார்க்கிறார்கள்? ஒன்று சாதாரண மனிதர்கள் பயங்கரமாக ஆச்சரியப்படுறாங்க, இஸ்ராயலில் ஒருபோதும் இப்படி கண்டதில்லை என்று மெய் மறந்து நேர்மறை எண்ணங்களை, the positive strokes அங்கு நடைபெறுகிறது. மெய் மறந்து ஆச்சரியப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பரிசேயர்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இவர் பேய்களின் தலைவனை கொண்டே ஓட்டுகிறான் என்று ஒரு விமர்சனம், the negative கொனட்டேஷன், ஒரு எதிர்மறை எண்ணங்களை பதிவு செய்கிறார். அப்படி என்றால் இயேசுடைய வாழ்க்கையில் நேர்மறை எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களையும் இரண்டையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். இன்பங்களையும் பார்க்கிறார், சவால்களையும் பார்க்கிறார். இந்த சவால்கள் மத்தியிலும் புகழ்வின் மத்தியிலும் பேலன்ஸ்ட் அப்ரோச் ஆண்டவருடைய அழகான விஷயம். அதான் நமக்கு ஒரு அழகான பாடம். ஆக இன்பங்களைக் கண்டு நம்ம இருமாந்து போகாமல், துன்பம் துயரத்தை கண்டு துவண்டு போகாமல் சமநிலையில் நம்முடைய ஆளுமை எடுத்து செல்ல ஒரு அழகான சிந்தனை இந்த நாளுடைய நற்செய்தியினுடைய முதல் பகுதி. இரண்டாவது பகுதி ஆண்டவருடைய அன்றாட வாழ்க்கை, தினசரி அவருடைய வாழ்க்கை. Was busy man, is busy in his nature. ரொம்ப மும்முரமாக இருந்து கொண்டே இருக்கிறார். சிற்றூர்கள், ஊர்கள், நகர்கள் தோறும் கடவுளுடைய செய்தியை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். Which means அவர் எப்பொழுதும் அந்த ஆண்டவருடைய நற்செய்தி பணிகளை செய்வதில் ஆர்வமாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை அப்படிதான். நிறைய சவால்கள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய சந்தோஷத்தை பார்ப்போம், நிறைய முன்னேற்றங்கள் மாற்றங்கள் இருந்தாலும் நம்முடைய பணிகளை செய்து கொண்டே இருப்பது, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து ஆண்டவர் பார்த்து கொள்வார், ஆண்டவர் பார்த்து கொள்வார், கடவுள் பார்த்து கொள்வார் என்று தினசரி நம்முடைய பணிகளை செய்வது.
இறுதியாக மூன்றாவது இன்னொரு அழகான டைமென்ஷன், அழகான ஆளுமை இயேசுவிடத்தில் என்ன தெரியுங்களா? த கம்பேஷனட் ஹார்ட். கடவுள் யார், இயேசு யார், ஆண்டவர் யார் தான் கம்பேஷனட் பர்சன். என்னது? பரிவுள்ள ஆயிரல்ல ஆடுகளைப் போல் அவர்கள் இருந்ததால் அவர்கள் மேல் அவர் பரிவு கொண்டார். சோர்வோடு காணப்பட்டவர்கள் மேல் பரிவு கொண்டார். பரிவு என்பது ரொம்ப அழகான வார்த்தை. ஆங்கிலத்தில் கம்பேஷன். அது எதிலிருந்து வருதுன்னா லத்தீன் மொழியிலிருந்து வருகிறது. Cum plus passio, to suffer with, அதான் ஆங்கிலத்தில் மொழியாக்கம். உடன் துன்புற, ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா அவனுடைய வலியை உள்ளத்தில் அனுபவிப்பது அதான் இயேசு. நாம் வலிகளோடு கஷ்டத்தோடு வந்தாலும் ஆண்டவர் உள்ளத்தில் அனுபவித்து மனமிறங்கி ஆண்டவருடைய அருள் ஆசி. இப்படி அழகான ஆளுமையுடைய ஆண்டவருடைய இயேசுவை நாம் இன்னும் அதிகமாக தியானிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் சமநிலையோடு வாழ நிறைய எதிர்மறை எண்ணங்கள் வந்தாலும் அது எதிர்கொண்டு செயல்பட தினசரி நம்முடைய திருமண குடும்ப வாழ்க்கை நாமும் பரிவுள்ளத்தோடு இருக்க இறைவனிடத்தில் நாம் ஜெபிப்போம். கடவுள் நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.